Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எந்த ஸ்டாக்கையும் பை ஆர் செல் சஜஷன் கிடையாது. முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னொரு விஷயம், நம்ம இவ்வளோ நாளாக நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கலாக மட்டுமே நம்ம பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ இப்போ ஃபண்டமெண்டலாகவும் அனாலிசிஸ் பண்ணுவோம். ஸோ டெக்னிக்கலையும் சேர்த்து, அதாவது டெக்னிக்கலோடு சேர்த்து ஃபண்டமெண்டலும் அனாலிசிஸ் பண்ணும்போது அதோட வின்னிங் அக்யூரசி அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ரீசனுக்காக தான் இப்போ நம்ம ரெகுலராக இனிமேல் நம்ம வீடியோவை ரெகுலராகவே பார்க்கலாம். ஸோ நாளைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்னா அதுக்கு மொதல் நாள், அதாவது எயிட்லேருந்து நைன் ஓ கிளாக்குள்ளே உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஸோ ரெகுலராகவே நம்ம இந்த ஸ்டாக், அதாவது இந்த வீடியோவை நம்ம வந்து ரெகுலர் பண்ணலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஹவுசிங், அதாவது ஹட்கோ அப்படின்னு சொல்லுவாங்க, Housing Urban Development Corporation Limited. Okay, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, ஸ்டாக் பிஇ பதினேழு. இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ வந்து twenty three point nine. So stock P E வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது. ஸோ அண்டர் வேல்யூட் அப்படின்றத நம்ம இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் ஆர்ஓசி, ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் nine point six two, R O E fifteen point seven. So இந்த ஸ்டாக், அதாவது இது என்ன இண்டஸ்ட்ரியில் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இன்ஃப்ரா இன்ஃப்ரா கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இந்த இது ரிலேட்டிவாக உங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஸோ இருக்கிறாங்க. அப்படி இந்த இன்ஃப்ரா ரியாலிட்டி இதில் இருக்கிற செக்டாரில் இருக்க ஸ்டாக்குகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ஓசி கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஆர்ஓசியாக இருக்கட்டும் ஆர்ஓயாக இருக்கும் கம்மியாக தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம அதை எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓஇ சூப்பராக இருக்குது, ஃபிஃப்டீன் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ ஆர்ஓசி அப்படின்னு பார்க்கும்போது நைன் பாயிண்ட் சிக்ஸ் டூ இருக்குது. ஸோ எந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெல் நவுனாக தான் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்டாக்கோட டெப்ட் பார்க்கலாம். ஸோ டெப்ட்டை அதாவது நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமான பேராமீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது குயிக் ரேஷ், அதாவது sorry P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீல தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ஒரு க்ரௌத் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் அப்படின்றத நம்ம இந்த குயிக் ரேஷியோ வச்சு நம்ம சாரி பெக் ரேஷியோ வச்சு நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். நெக்ஸ்ட்டு டெப்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டெப்ட்டு வந்து கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. Five point nine seven, almost six அப்படின்ற அந்த சிக்ஸ் டு சிக்ஸ் பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிஎஸ்யூ ஸ்டாக், அது மட்டும் இல்லாமல் டெப்ட் வந்து இந்த ஸ்டாக்கு இருக்குது, அது உண்மைதான். ஸோ இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பண்ண போகிறது முழுக்க முழுக்க ஸ்விங் ட்ரேடிங் மட்டும்தான், ஷார்ட் டேர்மோ இல்லை லாங் டேர்மோ கிடையாது. ஸோ அதனால நம்ம ஸ்விங் ட்ரேடிங்க்கு எந்த விதமான ஒரு இஷ்யூவும் இந்த டெப்ட் மூலியமாக நமக்கு வராது. நெக்ஸ்ட்டு முக்கியமான ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ பார்த்துட்டோம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிஇ இண்டஸ்ட்ரி பியோட கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெக் ரேஷியோ ஆவரேஜாக இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்ஓஇ சூப்பராக இருக்குது, ஆர்ஓசிஇ நார்மலாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறு நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு இதோட வால்யூம் வால்யூம் பார்க்கும்போது ஒன் மந்த் வால்யூமோட இப்போ கம் அதாவது இன்னைக்கு அதாவது இன்னைக்கு வால்யூமாக கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுளுக்கு மேலே இருக்குது. ஸோ நாற்பது லட்சத்து அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு உங்களுக்கு one month volume average. So இப்போ கரண்ட்டாக இன்றைக்கி உள்ள வால்யூம் பார்க்கும்போது தொண்ணூற்றி எட்டு லட்சத்து அஞ்சாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு அப்படின்றது உங்களுக்கு கரண்ட் வால்யூம். ஸோ வால்யூமும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. Next stock Five Star Business Finance Limited. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் பதினேழாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு, ஸ்டாக் பிஇ பதினாறு புள்ளி ஒன்று. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ டூ நான் கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ உங்களுக்கு twenty two point four. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து கீழே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரேஷியோ உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. செகண்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ, ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பாயிண்ட் சிக்ஸ். இது ரெண்டுமே இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அதாவது ஸ்டாக் பியும் உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது கீழே தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பெக் ரேஷியோ, டெப்ட் இருக்கான்னு பார்ப்போம். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒன் பாயிண்ட் டூ த்ரீ தான் இருக்குது. ஸோ டெப்ட்டு ஓகே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பெக் ரேஷியோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் நைன் தான் இருக்குது. ஒரு நல்லா வளரக்கூடிய கம்பெனி அப்படின்றது ஸோ இந்த பெக் ரேஷியோ மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது பெக் ரேஷியோ அப்படின்னா அதுக்கு மீனிங் என்னென்னா price to earning growth ratio அப்படின்னு சொல்லுவாங்க. குயிக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பத்து இருக்குது. நெக்ஸ்ட்டு கரண்ட் ரேஷியோ கரண்ட் ரேஷியோவும் பத்து இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டாக் அப்படின்னு நம்ம சொ நான் சொல்லுவேன். ஸோ ஃபண்டமெண்டலி ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கம்பெனி அப்படின்றது நமக்கு எல்லாமே இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வால்யூம், ஒன் மந்த் வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது பதின் பதினெட்டு லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது ரெண்டு கோடியே ஒரு லட்சத்து நாற்பத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு பாருங்களேன். ஸோ வால்யூம் மட்டுமே பார்த்தா கூட நம்மளால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம பார்த்துடலாம்.
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஜேபிஎம் ஆட்டோ லிமிடெட். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் பதினாறாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி, ஸ்டாக் பிஇ எழுபத்தி எட்டு புள்ளி ஒன்று, industry P E thirty two point six தான். ஸோ உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியோட ஸ்டாக் பியை கம் அதாவது ஸ்டாக் பியோட இண்டஸ்ட்ரி பியை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ஓவர் வேலிடாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ, ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் ஃபோர்டீன் பாயிண்ட் டூ குட், நல்லா இருக்குது. R O C E sorry R O C E fourteen point two, R O E sixteen point one. So நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட் இருக்கான்னு பார்க்கணும். டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஒன்றுக்கு மேலே இருக்குது. ஸோ ஒன் அதாவது ஆல்மோஸ்ட் டூ இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நார்மலாக தான் இருக்குது. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் எயிட் பாயிண்ட் ஃபைவ் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஆவரேஜாக தான் இருக்குது. ஒரு ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம மற்ற அதாவது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக தான் இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் உங்களோட ஓன் டிசிஷனை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வால்யூம், வால்யூமை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் நம்ம ஆவரேஜ் வால்யூம், அதாவது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கும்போது மூணு லட்சத்து எண்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அதே சமயம் ஸோ இங்கே ஸோ நம்ம கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது பத்து லட்சத்து அறுபத்தொம்போதாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. ஸோ உங்களுக்கு எப்படி சொல்லும், ஒரு டபுளாக தான் இருக்குது. ஸோ வால்யூம் வந்து ரொம்ப அதிகமாக இல்லை, டபுளாக இருக்குது, அவ்வளோதான். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம இண்டஸ்ட்ரி அதாவது ஸ்டாக் பிஇ ரொம்ப ரொம்ப ஜூம் பண்ணி காட்டுறேன். ஸ்டாக் பிஇ ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது. பட் இந்த ஸ்டாக்கோட ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசி ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு பெக் ரேஷியோ ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் அதிகமாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாக் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இந்த ஸ்டாக்கை வந்து உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனின்னு சொல்ல மாட்டேன். நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறோம் next stock Hindustan Copper. Hindustan Copper பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் முப்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கோடி, ஸ்டாக் பிஇ அறுபத்தொம்போது புள்ளி அஞ்சு, இண்டஸ்ட்ரி பிஇ அறுபத்தொம்போது புள்ளி அஞ்சு. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து நம்ம R O C E twenty three point eight, R O E eighteen point seven. So R O E R O C E good. Stock பியும் உங்களுக்கு ஆவரேஜாக இருக்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ, பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் டூ சிக்ஸ் இருக்குது. So nine point two six இந்த அளவுக்கு ஹையாக ஏன் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நான் பார்த்த பிஇலேயே உங்களுக்கு ஸோ இந்த ஸ்டாக்கு தான் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ அப்படியே இருந்தாலும் கூட இந்த ஸ்டாக் வந்து உங்கள் ஹிந்துஸ்தான் காப்பர் நம்ம இதுக்கு முன்னாடி நிறையா கொடுத்துருக்கோம். ஒரு நல்ல ரேலியை தான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருக்கு.
ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓஇ, ஆர்ஓசிஇ, ஸ்டாக் பிஇ எல்லாமே நல்லாயிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து மாடரேட்டாக இருக்குது. ஸ்டாக் பிஇ மட்டும்தான் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. ஸோ நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்னு பார்க்கும்போது எடுக்கலாம் இந்த ஸ்டாக். நெக்ஸ்ட் வால்யூம். வால்யூம் வந்து பார்க்கும்போது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் ஒரு லட்சத்து நாற்பத்தாறாயிரத்தி சாரி ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சத்து இருபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழு. ஸோ இது கரண்ட் வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கோடியே நாற்பத்தாறு லட்சத்து பதினோராயிரத்தி இருபத்தி ரெண்டு. ஸோ வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது மாடரேட்டாக தான் இருக்குது ஒன் மந்த் வால்யூமோட கம்பேர் பண்ணும்போது. இது பிரேக் அவுட் நியரில் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம நாளைக்கு காலையில் இந்த ஸ்டாக்குகளோட டெக்னிக்கலாக நம்ம அனாலிசிஸ் பண்ணலாம். Next stock Triveni Turbine Limited. Market capital பதினேழாயிரத்தி நாற்பத்தி ஏழு கோடி. ஸ்டாக் பிஇ நாற்பத்தொம்போது புள்ளி ஒன்பது. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான பேராமீட்டரில் ஆர்ஓசிஇ. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ முப்பது புள்ளி ஆறு. ஸோ பொதுவாகவே ஒரு கம்பெனி வந்து ஃபண்டமெண்டல், அதாவது ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ, ஸோ ஒரு அந்த ஆர்ஓசியும் ஆர்ஓயும் பேராமீட்டரில் நம்ம பார்க்கும்போது ஃபிஃப்டீன் அபோவ் ஆர் ஃபிஃப்டீன் இருந்தாவே உங்களுக்கு குட் கம்பெனி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஆர்ஓசிஇ தேர்ட்டி வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு பர்சன்டேஜ் வந்து இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்க்கும்போது நம்ம டெப்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே நம்ம சொல்லலாம். ஜீரோ பாயிண்ட் த்ரீ தான் இருக்குது. So next quick ratio. Quick ratio பொறுத்த வரைக்கும் நான் கொஞ்சம் ஜூம் பண்ணியே உங்களுக்கு காட்டுறேன். ம் குயிக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் ஒன் செவன் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. ஒரு நல்ல க்ரோத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்குன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட்டு முக்கியமான ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய லெவலில் வேறு எதுக்கும் தேவைப்படாது. ஸோ நெக்ஸ்ட்டு வால்யூம். வால்யூம் பார்க்கலாம். வால்யூமை பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் வால்யூம் மூணு லட்சத்து இருபத்தேழாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது. ஆனால் இப்போது கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு. ஸோ ரொம்ப பெரிய வித்தியாசம் கிடையாது இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுக்கு அப்படியே மாடரேட்டாக ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதாயிரம் வால்யூம் தான் உங்களுக்கு ஒன் அதிகமாக இருக்குது. அதாவது ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூமோட கம்பேர் பண்ணும்போது. ஸோ ஃபண்டமெண்டலி இந்த ஸ்டாக் வெரி ஸ்ட்ராங். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் ஜூபிட்டர் வேகன் லிமிடெட். இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மார்க்கெட் கேபிட்டல் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. ஸ்டாக் பிஇ நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்று, இண்டஸ்ட்ரி பிஇ நாற்பத்தி ஏழு புள்ளி நாலு. இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக் பிஇ ஸ்லைட்லி கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆர்ஓசிஇ. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ், ஆர்ஓஇ பதினேழு ப பதினேழு இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் பிஇ, ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ இந்த பேராமீட்டர் மூணுமே உங்களுக்கு குட், நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டெப்ட் இருக்கான்னு பார்க்கணும். ஸோ டெப்ட் டு ஈக்விட்டி பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் ஒன் ஃபோர் இருக்குது. இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னே சொல்லலாம். ரொம்ப கம்மியான அளவு தான் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் டெப்ட் இருக்குது. So next P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் ஒரு நல்ல வளரக்கூடிய கம்பெனி அப்படின்றது ஸோ நம்மளால் இதிலிருந்து புரிஞ்சிக்க முடியும். நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான பேராமீட்டர் ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த ஒரு நாலு அஞ்சு பேராமீட்டர் பார்த்தாவே போதும். So first stock P E, R O C E, R O E, டெப்ட்டு, பெக் ரேஷியோ. ஸோ இந்த நெக்ஸ்ட்டு வால்யூம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வால்யூம் கூட பிரச்சனை இல்லை. ஸோ இந்த அஞ்சு ரேஷியோவும் அஞ்சில் நாலு நல்லா இருந்தாவே உங்களுக்கு சூப்பரான ஸ்டாக் அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அஞ்சுமே நல்லாயிருக்கு. Okay, next volume. Volume பார்க்கும்போது ஒன் மந்த்து வால்யூம் இங்கே இருக்குது. இந்த ஆறு லட்சத்து நாற்பத்தொம்போதாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு. ஸோ கரண்ட்டாக பார்க்கும்போது இப்போது கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது எட்டு லட்சத்து தொண்ணூறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஸோ உங்களுக்கு என்ன இருக்குது கிட் அதாவது ஒரு ரெண்டு லட்சம் சம்திங் உங்களுக்கு என்ன இருக்குன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒரு நல்ல கம்பெனி, ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்னு நான் இந்த ஸ்டாக்கை சொல்லுவேன். Next stock Himadri speciality chemical limited. Market capital இருபத்தி நாலாயிரத்தி நாற்பது. ஸ்டாக் பிஇ முப்பத்தி ஆறு புள்ளி ஆறு, இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி எட்டு புள்ளி நாலு. இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக் பிஇ கம்மியாக இருக்குது. நெக்ஸ்ட் ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தி ரெண்டு இருக்குது. நெக்ஸ்ட் ஆர்ஓஇ பதினாறு புள்ளி நாலு இருக்குது. ஸோ இந்த இந்த ஸ்டாக்கோட P E, R O C, R O E very very good. இந்த மூணு பேராமீட்டருமே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டெப்ட். டெப்ட் பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் டூ ஒன் தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த த்ரீ பேராமீட்டர்ஸும் very very good. Next quick ratio. Quick ratio பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் அதாவது sorry P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ஜீரோ பாயிண்ட் த்ரீ த்ரீ தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றத நம்மளால் இதிலேருந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ டிவிடெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது டிவிடெண்ட் நமக்கு ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ தான் இருக்குது. பெரிய லெவலெல்லாம் இந்த ஸ்டாக்லேருந்து கொடுக்க மாட்டாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம வால்யூம் பார்த்துடலாம். வால்யூமை பொறுத்த வரைக்கும் ஒன் மந்த் வால்யூம் பதினஞ்சு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டு. ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது இருபத்தி எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டு. ஸோ உங்களுக்கு கிட்ட அதாவது ஸ்லைட்லி அதாவது ஒரு டபுளாக டபுள்னு சொல்லலாம். ஸோ ஒரு ரெண்டு ரெண்டு லட்சம் வால்யூம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்ல சப்போர்ட்டில் ட்ரேட் ஆகிறதுனால சப்போர்ட்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து பவுன்ஸ் பேக் ஆகுது. ஓகே, நம்ம ஃபண்டமெண்டலாக இந்த ஸ்டாக் வந்து ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றத நம்மளால் இந்த பேராமீட்டரை வச்சு புரிஞ்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற stock Steel Authority India Limited. Market capital ஐம்பத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி. ஸ்டாக் பிஇ பத்தொம்போது, ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி ஏழு ஆறு. ஆர்ஓ சாரி நான் அந்த ஸ்டாக் பிஇயோட வந்து உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பிஇஓ கம்பேர் பண்ணுவோம். இண்டஸ்ட்ரி பிஇ அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து கீழே தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ ஓகே, பிஇ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஆர்ஓசிஇ பார்க்கும்போது ஆறு புள்ளி ஏழு ஆறாக இருக்குது. ஸோ ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஸ்டாக்கோட பிஇ கம்மியாக இருக்கா, இல்லை இந்த இண்டஸ்ட்ரியிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி இது இந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு ஆர்ஓஇ ஆர்ஓசிஇ இருக்குமா அப்படின்றத நம்ம லாஸ்ட்டில் செக் பண்ணுவோம். ஏன்னா இந்த அளவுக்கு கம்மியாக இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஒரு யோசனை வருது. ஸோ ஒருவேளை நம்ம இந்த இண்டஸ்ட்ரியிலேயே இந்த பிஇ வந்து கம்மியாக தான் இருக்குமா, சாரி ஆர்ஓசியும் ஆர்ஓஇயும் கம்மியாக இருக்குமா அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் செவனில் இருக்குது. ஸோ இது என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல. பெக் ரேஷியோ உங்களுக்கு மைனஸில் இருக்குது அப்படின்றதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக அனாலிசிஸ் பண்ணணும். ஓகே, இந்த பெக் ரேஷியோ மைனஸில் இருந்தால் அதுக்கு என்ன மீனிங் அப்படின்றத நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு சில வீடியோக்கள் ஒரு சில நாட்கள் கழித்து நம்மளால் இதை அனாலிசிஸ் பண்ணுவோம். ஓகே, நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான பேராமீட்டர் டெப்ட் இருக்கான்னு பார்ப்போம். டெப்ட் to equity point six three தான் இருக்குது. ஸோ பரவாயில்ல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிஇ ஸ்டாக் பிஇ நல்லாயிருக்கு. ஸோ அண்டர் வேல்யூடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதே சமயம் ஸோ இந்த ஆர்ஓசியும் ஆர்ஓயும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வால்யூமை நம்ம பார்த்துடலாம். ஒன் மந்த் ஆவரேஜ் வால்யூம் ரெண்டு கோடியே எழுபது லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருக்குது. இப்போது கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கோடியே முப்பத்தி மூணு லட்சத்து முப்பத்தோராயிரத்தி ஐநூற்றி பதினாறு இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு வால்யூம் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டீல் செக்டாரில் இருக்க மொத்த ஸ்டாக்கும் ரேலி கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால் ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரேலியை போஸ்ட் பண்ணும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம இவங்களோட பியர்ஸை நம்ம கொஞ்சம் பார்த்துருவோம். ஸோ இவங்களோட ஆர்ஓசிஇ இந்த ரேஞ்சில் தான் இருக்குமா, இல்லை இந்த ஸ்டாக்கு மட்டுமே கம்மியா அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஓகே, நான் நினச்ச மாதிரியே இந்த ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீலோட ஆர்ஓசிஇ பாருங்களேன் எட்டு தான் இருக்குது. அதே சமயம் டாடா ஸ்டீலோட ஆர்ஓசிஇ எட்டு புள்ளி எட்டு மூணு தான் இருக்குது. ஜிண்டால் ஸ்டீலுக்கு மட்டும் பத்து இருக்குது. நெக்ஸ்ட்டு ஜிண்டால் ஸ்டெயின்லெஸ் பதினெட்டு இருக்குது. செயலை பொறுத்த வரைக்கும் ஆறு, என்எம்டிசி மைனஸில் இருக்குது. ஓகே, இந்த செக்டாருக்கே உங்களுக்கு ஆர்ஓசிஇ ரொம்ப அதிகமாக இருக்காது போல இருக்குது அப்படின்றத நம்மளால் இதை புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொரு மாதிரியான இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ இருக்கும். ஸோ நம்ம வீடியோவை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நான் இதை இதுக்கு முன்னாடியே ஒரு சில ஸ்டாக்கில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், சில செக்டாருக்கு அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு செக்டார் ஒரு செக்டார் வந்து உங்களுக்கு நல்ல பூம் ஆகி மேலே போகும்போது அதில் இருக்கக்கூடிய ஸ்டாக் ஒரு ஒன்றத்துக்குமே ஆகாத லாஸ் மேக்கிங் கம்பெனி கூட என்ன ஆகும், மேலே போகும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்தளவுக்கு மோசமான கம்பெனி நம்ம சொல்லிட முடியாது. பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ஸ்டாக் வந்து ஃபண்டமெண்டலி ஓரளவுக்கு பரவாயில்ல. பெக் ரேஷியோலாம் உங்களுக்கு மைனஸில் இருக்குது. என்ன ரீசன் அப்படின்னு நம்ம பார்த்துடலாமா? ஒருவேளை கடனில் இருக்காங்களான்னு மட்டும் நம்ம அதை பார்த்துருவோமே. பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்துட்டோம்னா தெரிஞ்சிடும். ரிசர்வ் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. ஸோ பாரோவிங்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, முப்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு தான் இருக்குது. ஸோ என்ன ரீசன்னால் ஸோ இவங்களுக்கு வந்து பெக் ரேஷியோ மைனஸில் இருக்குது அப்படின்றது என்னால் இப்போதைக்கு புரிஞ்சுக்க முடியல. அனாலிசிஸ் பண்ணிவிட்டு சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த ஏன் மைனஸில் இருக்குது, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத நம்ம அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஒரு வீடியோவில் நம்ம பேசுவோம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் என்பிசிசி இந்தியா லிமிடெட். இந்த மார்க்கெட் கேபிட்டல் முப்பத்தோராயிரத்தி நூற்றி பன்னெண்டு கோடி, ஸ்டாக் பிஇ பதினெ நாற்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது, ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக் பிஇ ஹையாக இருக்குது. அதே சமயம் இந்த ஸ்டாக்கோட ஆர்ஓசியும் ஆர்ஓஇயும் நம்ம கம்பேர் பண்ணும்போது சூப்பராக வச்சுருக்காங்க. ஒரு ஒரு நல்ல ப்ராஃபிட்டபிளான கம்பெனி அப்படின்றத இந்த ஆர்ஓஇயும் ஆர்ஓசியையும் நம்ம பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியும். இந்த இந்த ரெண்டு ரீசன்னாலையும் இந்த ஸ்டாக்கோட பிஇ வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது பிஇ அப்படின்னா உங்களுக்கு ப்ரைஸ் டு ஏர்னிங் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. So price to earning ratio அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ரெவென்யூ அதிகமாக இருக்கிறதுனால இந்த பிஇ வந்து ஹையாக சம்டைம்ஸ் வந்து சில ஸ்டாக்குக்கு ஹையாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த ஆர்ஓசியும் ஆர்ஓயும் வேறு லெவலில் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட் ஃப்ரீ, ஆல்மோ டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே சொல்லலாம். இந்த டெப்டே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சுத்தமாக இல்லை. Next P E G ratio. P E G ratio பொறுத்த வரைக்கும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ந ஃபண்டமெண்டலாக பார்க்கும்போது நல்ல ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றது நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஒரு ஒரு கேள்வி வரலாம், என்னடா பிஇ வந்து இவ்வளோ ஹையாக இருக்கே, ஸோ இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ உள்ளே போயிட்டு இவங்களோட ஃபண்டமெண்டலாக, அதாவது இவங்களோட ரெவென்யூ மட்டும் நம்ம பார்த்துருவோமா, பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் பார்த்தோம்னா நம்மளால் இதை புரிஞ்சுக்க முடியும். கொஞ்சம் வேகமாக போய் பார்த்துருவோம். ஸோ முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக பண்ணுறதுனால நான் சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால தான் இதெல்லாம் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகே, இப்போது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரெவென்யூ எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலில் நாலாயிரம் கோடி. அதே சமயம் இங்கே பாருங்கள், அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ நாலாயிரம் கோடியிலேருந்து இங்கே ஒன்பதாயிரம் கோடி வரைக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஸ்லைட்லி டவுன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பத்தாயிரம் கோடி, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பன்னெண்டாயிரம் கோடி. ஸோ இவங்களோட க்ரோத்து பாருங்களேன், நாலாயிரத்துலேருந்து இப்போது பன்னெண்டாயிரம் கோடி ஆயிருக்கு பத்து வருஷத்தில். லாஸ்ட் பத்து வருஷத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது, த்ரீ டைம்ஸ் வந்து உங்களுக்கு இவங்களோட ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இவங்களோட ரெவென்யூ அற்புதமாக இருக்குது. அதே சமயத்தில் இவங்களோட ப்ராஃபிட் எப்படி இருக்குன்றதையும் கொஞ்சம் வேகமாகவே நம்ம பார்த்துருவோமா? நெட் ப்ராஃபிட் நெட் ப்ராஃபிட்டை பார்க்கும்போது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கோடியிலேருந்து இவங்களுக்கு இப்போ கரண்ட்டாக ஐநூற்றி எண்பத்தஞ்சு கோடி, ஒரு நல்ல க்ரோத்தை இந்த ஸ்டாக் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இந்த ஸ்டாக் வந்து ஒரு ப்ராஃபிட்டபிளான கம்பெனி, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்கான கம்பெனி அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். Next stock Bharat Heavy Electronic Limited, அதாவது பிஹெச்எல். பிஹெச்எல் வந்து மார்க்கெட் கேபிட்டல் எண்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி மூணு கோடி. ஸ்டாக் பிஇ நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸ்டாக் இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு. ஸோ பிஇ வந்து ஓவராக இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் இவங்களோட ஆர்ஓசிஇ பாருங்களேன், four point eight eight seven percentage தான் இருக்குது. அதே சமயத்தில் R O E two point one two தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வீக்கான கம்பெனி அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு டெப்ட்டு வந்து உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் தான் இருக்குது. பெக் ரேஷியோ டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ நான் சொன்னது உண்மைதானா அப்படின்றத நம்ம பேலன்ஸ் ஷீட்டை பார்த்துட்டு இவங்களோட ரெவென்யூ பார்க்கலாமா? பார்த்துட்டு உங்களுக்கு குயிக்காகவே நம்ம பார்த்துருவோம். ஸோ இவங்களோட ரெவென்யூ அப்படின்னு பார்க்கும்போது, சாரி, நான் ப்ராஃப் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டும் இப்போ பார்த்துருவோம். ஓகே, ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பாருங்கள், முப்பத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒரு கோடியாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆகி இப்போது இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருப பதினேழாயிரம் கோடி வரைக்கும் வந்துச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி எட்டாயிரம் கோடி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதே சமயம் இவங்களோட எக்ஸ்பென்சஸ் பாருங்களேன், இருபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இருக்குது. ஸோ இவங்களோட இது வரைக்கும் ரொம்ப நாளாகவே மைனஸில் இருந்திருக்கு. இப்போ தான் கொஞ்சம் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டே உங்களுக்கு ப்ளஸ்ஸுக்கு வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட்டை பார்ப்போமே, நெட் ப்ராஃபிட்டு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. மைனஸில் இருந்த இந்த ஸ்டாக் வந்து இப்போதைக்கு என்ன இருக்குது, ப்ராஃபிட்டபுளாக மாறி இருக்குது. அதே சமயம் இவங்க இவங்க கொஞ்சம் க்ரோத் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் இவங்ககிட்டோட பி இந்த அளவுக்கு ஹையாக இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல், இவங்களோட ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்களேன், ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் இருக்குது. ஸோ இந்த ரீசனால தான் உங்களுக்கு பிஇ வந்து ஹையாக இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ இந்த அளவுக்கு இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வீக்கான கம்பெனி அப்படின்றது என்னோட analysis. Okay brothers or sister, நம்ம இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிடுவோம். ஸோ இந்த ஸ்டாக்கை, அதாவது இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒம்பது ஸ்டாக்கு வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் வீக்காக இருக்கிற ஸ்டாக்கு கொஞ்சம் தள்ளி வச்சுருங்க. தள்ளி வச்சுட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணி பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு வின்னிங் ரேஷியோ இருக்குது அப்படின்றத நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸோ எது உண்மை அப்படின்றத உங்களுக்கு தெரிய வரும் இல்லையா? ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.